அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனுகோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு ஆறாம் அதிபதி உங்கள் ஜாதகத்தில். ஒரு ஜாதகத்தில் ஆறாம் அதிபதி அப்படிங்கிறது ருணரோக சத்ரு அதிபதி. அப்போ ஆறாம் அதிபதி ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருந்தார்னா அந்த ஜாதகருக்கு லக்னாதிபதி பலமிழந்து இருக்கும் பொழுது ஜாதகருக்கு நோயாக பாதிக்கப்படுவார். லக்னாதிபதி வலுவாக இருக்கும்போது கடனாக பாதிக்கப்படுவார், எதிரிகளால் பாதிக்கப்படுவார். அப்போது ஒரு ஜாதகத்தில் ஆறாம் அதிபதி வலுவாக இருந்து லக்னாதிபதி பலவீனமாக இருந்தால் அது ஜாதகரை நோயாக தாக்கும். லக்னாதிபதி பலமாக இருந்து ஆறாம் அதிபதியும் பலமாக இருந்தால் எதிரிகளையும் கொடுக்கும், கடன்களை குறிக்கும். இதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஜாதகருக்கு இருக்குது அப்படிங்கிறதான் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்போது ஆறாம் அதிபதி ஒரு ஜாதகத்தில் வலுப்பெறாமல் இருப்பது மிகவும் நல்லது என்ற அடிப்படை உண்மைகளை புரிந்து கொள்ளுங்கள். இவை பொதுவான தகவல்கள். நன்றி, வணக்கம்.